ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் உங்களுடைய Laksharul.
எளிய கப்பல்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
தமிழ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு வந்து மஞ்சுவோட குலதெய்வ கும்பாபிஷேகம் நடக்குது. ஸோ அதோட vlog தான் நம்ம பார்க்க போறோம்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் தான் இருக்கோம், கீரமங்கலத்தில். ஸோ இன்னைக்கு அந்த vlog தான் நீங்கள் எடுக்க பார்க்க போறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் டைம் ஆயிடுச்சு, 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அண்ணா அண்ணி வரலன்னு யாரும் நினைக்க வேணாம். அண்ணா அன்னைக்கு வந்து இன்னைக்கு அவங்க தங்கச்சி கல்யாணம், அதனால் அவங்க வரல. ஃபஸ்ட்டு கேள்வி அதான் கேட்பீங்க. ஸோ இப்போ கிளம்பிட்டோம், போயிட்டு மஞ்சு வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறோம்.
இதோ மாமா நிக்காங்க. இங்க பாருங்க கட் அவுட், இங்க பாருங்க நம்ம கட் அவுட். தாத்தா கூப்பிடுறத பாரு.
மூன்றாவது தத்துவம் சிவ தத்துவம்.
வயசு
தொப்புள் வரையிலும், தொப்புளிலிருந்து கழுத்து வரையிலும், கழுத்து சிரசு என்று சொல்லக்கூடிய கழுத்திலிருந்து சிரசு. இப்பொழுதுதான் முழு ஆவாகனம் செய்யும் நிகழ்ச்சி. புத்தர் எல்லாரும் ஆலயத்துக்குள்ள போங்க, வழிபாடு செய்ய.
வயசு.
அன்னதானத்தை வழங்குவது எல்லாம் வல்ல அகோர வீரபத்ர சுவாமி திருவருளுக்கும் குருவருளுக்கும் ஆசீர்வாதம் செய்கிறோம். ஓம் ஜாகவே தேவா லோகவராகி.
வந்துட்டு பர்கர், சாண்ட்விட்சு இதெல்லாம் போட்டுட்டு ஷூவை போட்டு டிப்டாப்பாக போயிடுவான்டா.
கூப்பிட்டேன், ஏன் நீ?
கழுகு வேலை கழுகா பறந்தா அதுக்கானடா. டேய், ஏதோ சொல்லுவேன் எனக்கு கருடாவா?
கரண்டே.
வரலையா? ஏன்?
ஆ, அந்த கும்பாசம் மட்டும்தான்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கடா பைத்தியம்.
கட்டி பிடிங்க, கட்டி பிடிச்சுக்கோங்க. எங்கடா கூட்டு போற அவளை? ஏய் இங்க பாருங்க, எங்க கூட்டு போற? ஏய் லட்சு போ. லட்சு ஏதோ கேக்குறான்னு நினைக்கேன்.
படகு தூங்க சொல்றேன்.
ஐசு கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்ன பண்றான்? ஏய் என்ன பண்றீங்க? என்னம்மா? ஓ வந்து என்ன பண்றது? பாட்டு சவுண்டு கேக்குமா?
இப்போ கேட்காது.
கேட்காது. ஓகே. ஆ
ஸோ வந்து நம்ம கோயில்லாம் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு சிறப்பாக அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட்றதுனால இதுக்கு அப்புறமா போய் நம்ம சாப்பிடணும்னு ஐடியா பண்ணிட்டோம்.
எஸ்,
சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஊரெல்லாம் ஒன்று கூடி இருக்கும் போது நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு,
ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இங்கே வந்து நிற்கும் போது ஒரு மாதிரிப்பட்ட ஒரு ஃபீல் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
என்னன்னு தெரில. ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் பார்க்கும்போது கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்துருச்சு. ஸோ கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு திருப்தியாக மஞ்சு வீட்டில் பிறந்துட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க,
அங்கே இவங்க ரெண்டு பேரும் இடம் வேற லெவலில் விளாண்டுட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க. தர்ஷா ஹாய் சொல்லு.
ஓகே, ஸோ வீடியோ எடுக்கிறோம் பாருங்க.
இன்னும் போக போக நாங்கள் வீடியோ எடுக்கிறத பார்ப்போம்.
வேற வேற பேச முடியல, ஏன்னா பாட்டு சவுண்டு கொட்டு சவுண்டு ரொம்ப நிறையா இருக்கிறனால பேச முடியல. இப்போ கூட ரூம்ல கதவு பூட்டிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமாண்டா,
ஸோ ஓகே, வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. இது நம்ம சாரி தான், இந்த காட்டுறேன்.
டிஷ்யூ சாரி.
இது வந்து டிஷ்யூ சாரி. இதோட அன்பாக்சிங் வீடியோ கூட நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். எதுலன்னா நான் அருசுவல்ல போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆக்சுவலாக நான் இன்னைக்கு கேரளா சாரி கட்டலாம் தான் இருந்தேன். ஸோ ஓகே வேண்டாம் அதனால சொல்லிட்டு தான் நான் இந்த சாரி கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இந்த சாரியுமே நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் பூ வந்து ஒரிஜினல் பூ வச்சிருக்கேன். அடுத்த ஒரிஜினல் பூ வை அப்படின்ட்டாங்க, அதனால ஒரிஜினல் பூ வச்சிருக்கேன். நம்ம கிட்ட பிளாஸ்டிக் பூவும் இருக்கு, அதாவது பிச்சி பூவும் இருக்கு, மல்லிப்பூவும் இருக்கு. வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. தயவு செய்து கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே.
ஸோ இந்த ட்ரெஸ் நான் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து என்னுடைய மாமனார் என்னுடைய பிறந்த நாளுக்கு எடுத்தது. இது மட்டும் கிடையாது, இன்னொரு ஷர்ட் இருக்கு, ஒரு ஃபேண்ட் ரெடிமேடில் எல்லாமே தச்சது தான். ஸோ இது மாதிரி தச்சு போடுறது தான் என் மாமனார் பிடிக்கும். அதனால அந்த ட்ரெஸ் எடுத்திருக்கேன். பிறந்த நாள் வந்து நம்ம எனக்கு இப்படி தச்சு போடுறது தான் பிடிக்கும்.
அப்படின்னா உனக்கும் அதான் பிடிக்கும்,
இன்னொரு ட்ரெஸ்ஸு இருக்குது இதே மாதிரி. ஸோ அது எல்லாமே பார்ப்பீங்க.
அதை போடுறோம் பாருங்க.
அது வந்து போடும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படின்னு. இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா மஞ்சு வீட்டில் தான் இருக்கிறோம்.
அதை ஆல்ரெடி சொல்லிட்டோம்.
ஆமாம், ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
என்ன பேசுறது பேசிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சில பேர் நம்ம வீடியோல வர போறாங்க. அதை லட்சுமி இப்ப காட்டுவோம் பாருங்க. அப்படியே போ, யாருன்னு
ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு பல நாள் கழிச்சு ஒரு கலவாணி பையன் வந்திருக்கேன். கைலாசு கருப்பு, இது தெரியுதா? தொப்பியில போட்டுக்கலாம் மூஞ்சி தெரியாது. கருப்பு கொஞ்சம் சில சில வேலையெல்லாம் பண்ணியிருக்கேன், அதனால அந்த தொப்பி தெரியுதுடா, மண்டையில் அடிபட்டது.
தெரியுதா?
அதனால ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. இது யார் தெரியுமா? இவனோட தம்பி.
டேய் டேய், நம்ம ரொம்ப நேரம் வரல, நம்ம கோயில் கும்பாபிஷேகம் எல்லாம் ஒன்றா வந்துருக்கோம்.
ஒன்னா வந்திருக்கோம். இங்க கும்பாயசனால நான் எல்லாரும் ஒன்னா வந்திருக்கோம். நீ
ஏன் உங்க கட்டவட்டை காட்டும் போது என் கட்டவட்டையும் காட்டுங்க பக்கத்துல.
வரும்போது எடுத்துருச்சு. சாயங்காலம் ஆயிருச்சு. காலையிலேருந்து இவனை சாயங்காலத்துக்கு அப்புறம் தூங்க வச்சாச்சு.
போட்டு அழிச்சிட்டான்.
வயசு ரெண்டு அழிச்சானா, ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டாங்க.
என்ன தூங்குறது தூக்கம், நல்ல தூக்கம். இவர் எந்திரிச்சிட்டாரு முதல்ல.
நமக்கு கொஞ்சம் கொரியர் வேலைலாம் இருந்தனால நம்ம கொரியர் பார்த்துட்டு இருந்தோம். இவங்க மேடம் வந்து மேடமும் அவங்களும் நல்லா தூங்கி இப்போதான் மேடம் எழுந்திரிச்சிருக்கா. அவர் எழுந்துச்சு குளிச்சு ட்ரெஸ்ஸு எழுப்பிட்டான்.
மேடம் எந்திக்கல, எழுப்பி விட்டுட்டான்.
ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விளாண்டுட்டு இருக்கான். இன்னைக்கு நைட்டு வந்து என்னன்னா பட்டிமன்றம், கூட்டு குடும்பமா இல்லை தனிப்பட்ட குடும்பமாங்கிற ஒரு தலைப்புல, தனி குடுத்தனமா கூட்டு குடும்பமா அப்படின்னு சொல்றது.
பட்டிமன்றம் இருந்தா பாப்போம். தனிப்பட்ட தனி கொடுத்தனமா கூட்டு கொடுத்தனமா
அது இன்னைக்கு பட்டிமன்றம் நடக்க போகுது. இன்னைக்கு நைட் அப்படியே போவோம்.
பாப்போம்.
அதை லைட்டாக காமிச்சிட்டு அப்படியே இந்த நைட்டோட வீடியோ அப்படியே முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்னு. வயசு நைட்டு கோயில் போமா? மேக்கப் போட்டு போவோம்.
அடுத்து வந்து குதிரை கோயில் தெரியும் உங்க எல்லாத்துக்குமே. நம்ம எப்பயுமே போறது குதிரை கோயிலுக்கு வந்து இந்த வாட்டி மாலை கிடையாது, பட் ஆனா ராட்டுனா எல்லாமே வந்திருக்கு. 24, 25 வந்து கோயில் கூட மாசி மகம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அங்கேயுமே போவோம்.
அங்கேயும் போவோம்.
24ஆம் தேதி நைட்டும் போவோம். 25ஆம் தேதி இவங்க பிறந்த நாள் அன்னைக்கு நைட்டும் போக முடிஞ்சாலும் நம்ம போகலாம் கண்டிப்பா. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தர்ஷன் இப்போ கொஞ்சம் விவரம் ஆயிட்டானா, அதனால அவன் வந்து கொஞ்சம் எக்ஸைட்டட் ஆவான், பாப்பான் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு குதிரையும் ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு அனிமல்ஸ் சாரி மூடிருச்சு. அவனுக்கு அதே மாதிரி அனிமல்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி குதிரை, ஒட்டகம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அனிமல்ஸ் இருந்தாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அங்க வந்து சர்க்கஸ் இருக்கும்.
தர்ஷா குதிரை சொல்லு. குதிரை, குதிரை, யானை சொல்லு.
யானை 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 சொல்லு தர்ஷா.
யானை. வீம்புக்கு பண்ற அத்தையா? அத்தை எங்க
சரி ஓகே, நாங்கள் நைட்டு போகிறது எல்லாமே விளாக்ல கண்டினியூ பண்ணுறோம், கண்டிப்பாக பாருங்க.
காட்டுறோம். நான் ரெடி ஆகணும், வயசு ரெடி ஆகணும். ஸோ நாங்க எல்லாரும் நைட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
எங்க தர்ஷா போகிறோம்? சச்சுட்டி எங்க போகிறோம்? காலையே ஆக மாட்டேன்.
டிவி பார்த்துட்டு இருக்கான் அவன் வந்து. இங்க பாருங்க சாமி, அவன் சாமி பாட்டு கேட்டுட்டு இருக்கான். வராக ரூபம் பாட்டு கேட்டுட்டு இருக்கான். அதுல கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். சரி, இப்ப நம்ம போறோம். பட்டிமன்றம்லாம் இருக்குது, பார்க்கலாம். கோயிலுக்கு போய் பார்க்கலாம். பார்க்கலாம். பாய் சொல்லிருப்பேன். நீங்களும் பாய் உடனே.
இருக்கு.
இங்க பாருங்க தர்ஷன் இங்க நின்று இந்த பசங்க எல்லாம் கபடி விளாண்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. இங்க இருங்க, வயசு தான் இருக்கா பாருங்க. வயசுமா ஹாய்.
கேட்காது.
வடிவேல், நகைச்சுவை அரசு, அதிரை ராஜாநிதி, மதுரை டோக்கியோ. மதுரை எங்க இருக்கு, டோக்கியோ எங்க இருக்கு? அங்கிருந்து.
400 ரூபா 450 ரூபாங்கிற ஏதோ வாங்கி நம்ம ஓட்டி அது இப்பதான் அவர் சொல்றாரு, இப்பதாங்க சார் நீங்க கருத்தா பேசுறீங்கன்னு. இப்படிதான் கருத்தா அப்படி இருக்கு. இந்த அம்மா சிலிண்டர் புக் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நீங்க ஒண்ணு கேட்கலாம், என்ன இவங்களே சிலிண்டர் புக் பண்ணியிருக்காங்களே இவங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படிதான் இருக்கு நிலவரம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரே ஒரு உத்தரவாதம் தந்துடுறோம். கரெக்டா 3 மணி நேரம் 5 நிமிடம் இந்த நிகழ்ச்சி நடக்கும். நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நீங்க இங்க உட்கார்ந்துருக்க குறிப்பா என்னுடைய அன்பு சகோதரிகள், தாய்மார்கள், என் மக மாதிரியே ரெண்டு பிள்ளை உட்காந்துருக்கு. ஆத்த என்னை பெத்த அம்மா, நீங்க மட்டும் எங்கேயும் எந்திரிச்சு போயிடாம அப்படியே உட்காந்துருக்கு, வேற ஒன்றும் பண்ண வேணாம். நீங்க கை தட்டவும் வேணாம், சிரிக்கவும் வேணாம், கொத்து கொத்தா குழு குழுவா எந்திரிச்சு, ஏன்னா உங்களுக்கு குழு ரொம்ப ஃபேமஸ் உங்க பகுதி, அதனால நீங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடாம அப்பப்ப நாங்க பேசுறது நீங்க ஏற்கனவே சுத்து வட்டாரத்துல கேட்ட ஜோக்கா இருக்கலாம், பாட்டா இருக்கலாம், இருந்தாலும் நீங்க லைட்டா அப்படி கை தட்டி நம்மளை உற்சாகப்படுத்தி ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும். குழந்தை குட்டியோட அப்படித்தானே வர இந்த நிகழ்ச்சி பார்க்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, தம்பி இப்படி பேசுறானே அப்படின்னு நினைக்காதீப்பா. எல்லாருமே இந்த ஹாலில் தான் படுத்து தூங்குறாங்க தம்பி, குடும்பமே. ஆனா மாசம் மாசம் பாண்டியன் ஸ்டோர்ல மாசம் மாசம் ஒரு அம்மா இங்க மாசமாகி ஆஸ்பத்திரிக்கு போயிருது. எப்படின்னு எனக்கும் தெரியல, டேரக்டருக்கும் தெரியல, பாக்குற உங்களுக்கும் தெரியல. கேபிள் காசு போகுது, செட்டாப் காசு போகுது, இதை கேட்கிற மாதிரி இல்லை. அப்ப கூவ வேண்டிய கோழி பூரா விடிய காலம் 4 மணிக்கு கூவுது. மனுஷன் பூரா எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு இருக்கான் சார். நம்ம எனக்கு தெரிஞ்சு கிராமங்கள் அவ்வளவு தூரம் வாக்கிங் போறதில்ல.
முக்கியம். மூஞ்சி எந்நேரமும் ரோமியோ மாதிரி நினப்பு எப்ப பார்த்தாலும். என்ன உங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பம் வந்ததே பெருசு, இதுல உட்காந்துக்கிட்டு எங்க கூட்டு குடும்பம் தான் சிறந்தது, கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம்னு கேட்க இல்லைன்னா எனக்கு கோர்ட்டு குடும்பம்னு காதுல விழுவுது. கூட்டு குடும்பம் அது கோர்ட்டு குடும்பம். 24 மணி நேரமும் ஜட்ஜும் வக்கீலும் வாதாடுற மாதிரி மாமியார் மருமகன் வாதாடிக்கிட்டு குடும்பமாகாது.
அதானே
கூட்டு குடும்பம் உனக்குள்ள கோர்ட்டு குடும்பம் இல்ல, அது ஒரு கேட்டு குடும்பம். மருமகன் எங்கேயுமே சுதந்திரமா இருக்க முடியாது.
கத்தாத, மெதுவா பேசு, கேக்குது எல்லாருக்கும்.
நான் கத்துனா தானே எல்லாம் கொஞ்சம் நிமிந்து நிமிந்து இருப்பாங்களான்னு பாக்குறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா முதல்ல?
நான் முடியாம கிடந்தேன், நல்லா தான் இருக்கேன், பேசு. இப்ப பெரிய அப்படியே வந்து பெரிய நரசம்மா வந்து கேட்கறாங்க.
இல்ல நடுவர்களே, இப்ப பரவலாவே எல்லாருக்கும் சுகரு பிரஷர்லாம் வருது. இப்ப எங்க மாமாவுக்கெல்லாம் சுகர் இருக்கு.
சரி,
அவர் கூட போன மேடையில மயக்கம் விட்டு விழுந்துட்டாராம். சுகர் இருக்குல்ல, எங்க அக்காவின் விருப்பத்துக்கு.
குளத்துல குளிச்சுட்டு காலையில போய் பார்ப்போமே அப்படின்னு இந்த மண்டபத்துல பால் அடைஞ்ச மண்டபமா இருந்திருக்கு, படுத்துட்டான். படுத்தவன் என்ன பண்ணிருக்கிறான், அப்படியே தூக்கத்துல இருக்கான். அப்படியே நிமிந்து மேல பார்த்துருக்கான். ஒரே பால் அடைஞ்சு சில அடைஞ்சு சிவன் கோயில். அவன் நினைச்சிருக்கான், அவன் ஒரு இல்லாத ஆளு ஏழை, நமக்கு ஒரு வேளை இந்த தெய்வம் காசு எண்ணி கொடுத்துச்சுன்னா ஒரு நாள் இந்த கோயிலை கும்பாபிஷேகம் கட்டி நல்லா பெயிண்ட் அடிச்சு ஒரு நாள் நல்லா பண்ணிவிடணும்யா அப்படின்னு நினைச்சிருக்கான் மனசுல. நினைச்சிட்டு அப்படியே தூங்கிட்டான். காலையில எந்திரிச்சு போறான் 11 மணிக்கு. ஜோசியக்காரர் பாக்குற சாமி ஆளு ஆடி போயிட்டாரு. என்னடா நீ திரும்ப வந்திருக்க, எப்படா வந்த, நீ நேரம் செத்துருக்கணுமே அப்படின்னு. இவனுக்கு அதிர்ச்சி. என்ன சாமி சொல்றீங்க? உன்ல உன் ஜாதகத்தை பார்த்தேன், உன்னுடைய நேரம் கண்டிப்பாக மரண கண்டம், இன்னைக்கு நைட்டு 1 மணிக்கு நீ இறந்துருக்கணுமே, எங்கே போன, என்ன நடந்துச்சு, உண்மையை சொல்லுங்கிறார். அதுக்கு இவன் சொல்லிட்டான், சாமி இந்த மாதிரி போனேன், ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு, படுத்திருந்தேன், நினைச்சு பார்த்தேன், நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் வசதி வாய்ப்பு இறைவன் கொடுத்தானு ஒரு கும்பாபிஷேகத்தை பண்ணிவிடணும்னு நினைச்சேன் சாமி, இதான் நடந்ததுன்னு. இப்ப சாமி சொல்லியிருக்காரு பாருங்க, கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற நினைத்த ஒருவருக்கே உயிர் பிச்சையை வழங்கிய அந்த இறைவன் கும்பாபிஷேகத்தை மிகச் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய என் பாசத்திற்குரிய உறவுகள் அனைவரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உள்ளிட்ட 16 செல்வங்களும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்த வயதில்லை எல்லாம் அல்ல கருப்பர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களை வணங்கி மனித சமூகத்திற்கு மன நிறைவும் மகிழ்ச்சியும், மன நிறைவான மகிழ்ச்சி எதுல இருந்தது? கூட்டு குடும்பங்களிலா தனி குடும்பங்களா என்ற இந்த இலக்கிய விவாதத்தில் 6 பேர் பேச்சாளர்கள், இசைக்கலைஞர், மிகச்சிறந்த ஆடியோ, நல்ல ஆடியன்ஸ் எல்லாம் செட் ஆகி நான் ஒரு 2 நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றான். இப்ப நல்ல கூட்டு குடும்பமும் நல்லதுதான், இது மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாக்கா நம்ம தனி குடும்பமும் நல்லதுதான் என்று நான் தீர்ப்பு போடுங்க. அது கிடையாது. இல்லை என் பொண்டாட்டி என்னங்க வாங்க உட்கா எதுவும் வரப்போறதில்ல. இந்தியா வளர்ச்சாவில் பெட்ரோல் 50 ரூபாய்க்கு வரப்போதா? ஒன்றும் கிடையாது. இல்லை திரும்ப பஸ்ல இருந்து 40 ரூபாய்க்கு குவார்டர் கிடைக்கப்படா? கிடையவே கிடையாது. இந்த ஒரு தீர்ப்புனால உலகம் மாறப்போறதில்லை. இருந்தாலும் ஒரு நடைமுறைக்கு தீர்ப்பு சொல்லணும். இவங்க கூட்டு குடும்பம் தான் அப்படின்னு சிறப்பா, இவங்க தனி குடும்பம் தான் பேசிட்டாங்க. இப்ப இந்த கூட்டு குடும்பம் தனி குடும்பம் அப்படிங்கிறதுல ஒரே ஒரு சின்ன நூல் தாம்மா வித்தியாசம், ஒண்ணும் இல்லை. இப்போ நிறைய தனி குடும்பங்கள், அதாவது ஆஃப்டர் மில்லினியம்.
நேற்று எல்லாம் ஃபங்க்ஷன் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சு செம்மையாக நைட்டு பட்டிமன்றமும் முடிஞ்சிருக்கும். ஒரு செம்மையான டாபிக். என்ன டாபிக்னா கூட்டு குடும்பமாக தனி கொடுத்துறோமா அப்படிங்கிறது.
தனி கொடுத்தனமா.
அதுவும் நல்லா ஜாலியாக சூப்பராக இருந்துச்சு. 1 மணிக்கு தான் நாங்களே வந்து படுத்தோம். தம்பியை தூங்க வச்சு
என்னாச்சுன்னா தம்பியை தூங்க வச்சுட்டு அத்தை இங்க விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்தோம்.
நான் இப்போ இதாக தான் இருக்குது கோயில், இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. 2 வீடு தள்ளா கோயில்.
ஆமா, கோயிலு.
ஸோ ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் வந்து மஞ்சு வீட்டுக்கு வந்தோம். தம்பி தூங்குறோன்னா அவனை தூக்கிட்டு
திருப்பி எழுப்பி கூட்டிட்டு போனோம்னா முடிச்சுட்டானா திரும்ப தூக்க வைக்கிறதுக்கு நாங்க வந்து எங்க போகணும்?
போரு 2024 போர் நடக்கிற மாதிரி ஆயிரும்.
பட்டுக்கோட்டை போயிடணும் பெற.
அந்த அளவுக்கு தூங்காமல் பண்ணோம் நம்மள.
ஆமா,
அதனால் இங்கேயே தூங்கின்னு சொல்லி இங்கேயே தூங்கி காலையில் எழுந்துச்சி இங்கேயே எல்லாமே சாப்பாடுலேருந்து மதிய சாப்பாடுலாம் முடிச்சுட்டு தான் அங்கே சாயங்காலம் போக போகிறோம்.
தூங்கியாச்சு. எஸ், ஆமா.
அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்லிய கப்பல் Laksharul.
லேலே கபிள்ஸ் Lecturer, பாய்.
பாய்.